இதே நாங்க இதை இந்த உயிரை கொடுக்கறதா இருந்தாலும் கொடுப்போம். ஆனா அதே சமயத்துல எங்க தலைவர்கள் உயிரை எடுண்டா அதை எடுக்கவே தயங்க மாட்டோம்.
யாரை குறிப்பிட்டு சொல்றீங்க? இந்த ஆர்ப்பாட்டம் யாரை மையப்படுத்தியது? அண்ணன் சீமான் அவர்களே மையப்படுத்தியது. உயிரை எடுப்போம்னா யாரை சொல்றீங்க? இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு நம்ம பேசிடக்கூடாது. பேசினா இனவாதம், உடனே தெலுங்குல திட்டான் புடிங்கிட்டாங்கிறது. பெரிய மனுஷங்களா இருக்காங்க, பெண்மணியா இருக்காங்க, எதுவும் பேச முடியல. நாம் தமிழர் கட்சியை தடை செய்ய வேண்டும், சீமானுடைய பேச்சை தடை செய்ய வேண்டும் அப்படின்னு சென்னை திருவல்லிக்கேணியில் இன்றைக்கு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து நடந்திருக்கு. அந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கிட்டத்தட்ட 40 பேர்கிட்ட நெருக்கி கலந்து இருந்திருக்காங்க. அப்படி இப்படி பார்த்தா கூட அந்த 40 பேர், அந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் 40 பேர் கலந்துக்கிட்டாங்கல்ல, 40 பேரில் ஒரு 10 பேர் பேசியிருந்தா கூட கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் வச்சா கூட எப்படியாவது குறைஞ்சபட்சமாக ஒரு மணி நேரம் தாண்டி அவங்க அந்த ஆர்ப்பாட்டத்தை கொண்டு போயிருக்கலாம். அந்த ஆர்ப்பாட்டம் பண்ணுவதற்கான நேரத்தை ஒரு மணி நேரமாவது பேசியிருக்கலாம். ஏங்க 10 நிமிஷம் யாரும் பேச மாட்டாங்களா? குறைஞ்சபட்சம் 7 நிமிஷம் 8 நிமிஷம் கூட யாரும் பேச மாட்டாங்களா? அப்போது பல அமைப்பு தலைவர்கள் வேறு கலந்துருந்துருக்காங்க சொல்லுவாங்க. அந்த 40 பேரில் அப்போ அமைப்பு தலைவர் மட்டும் தான் கலந்துருப்பான்னு நினைக்கிறேன். முன்னாடி நிற்கிற ஆளை பார்த்தா மட்டும் தான் அமைப்பு தலைவர் போல தெரிகிறது, சாதி சங்கம் நடத்தக்கூடிய தலைவர் போல தெரியுது. அப்படி இப்படி பார்த்தா கூட அவங்களும் ஒரு 10 பேர் தான் இருக்காங்க, வேற யாரும் தெரியல. அந்த 10 பேர் பேசினா கூட ஒரு 10 நிமிஷம் பேசினா கூட நிறையா பேசியிருக்கலாம். மிகவும் மோசமாக பத்திரிகையாளர்களே சி இங்கே போய் வந்துட்டோம்டா அப்படின்னு நினைக்கும் அளவிற்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை இந்த தெலுங்கு முன்னேற்ற கழகம் சார்பாக இன்னைக்கு நடத்தி முடிச்சிருக்காங்க. ஏன்னா மொத்தமாகவே அந்த ஆர்ப்பாட்டம் எவ்வளோ நடந்துச்சுன்னா 20 நிமிஷம் மொத்தமாகவேங்க, மொத்தமாக 20 நிமிஷம். அதனுடைய பத்திரிகையாளர் வந்து மைக்கை நீட்டிட்டு சரி சரி வாங்க கட் பண்ணுங்க கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏய் நில்லுப்பா, என்னப்பா அதுக்குள்ள கிளம்புற, இருப்பா பேசிட்டு போயிற பையன் இருப்பா, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுப்பா அப்படின்னு கூப்பிட்டு ஐயோ ஐயோ ரொம்ப என்னடா அது அப்படின்ட்டு பத்திரிகையாளர்களே போர் அடிச்சு கிளம்பும் அளவுக்கு தான் இந்த ஆர்ப்பாட்டம் இருக்குது. இதை பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக பேச வேண்டியிருக்கு. அதற்கு தான் இந்த பதிவு பார்த்துலாம். உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் புதுசாக ஒன்றும் இல்லைங்க, அரைச்சமாகவே அரைக்கிறாங்க திருப்பி திருப்பி. நாம் தமிழர் கட்சியை தடை செய்ய வேண்டும், சீமானுடைய பேச்சை தடை செய்ய வேண்டும். எப்படி சீமானுடைய பேச்சை தடை பண்ணணுமா? போய் சொல்லுங்களேன் அவர்கிட்ட நேரம். அண்ணே நீங்கள் பேசக்கூடாது, நீங்கள் அமைதியாக இருங்க சொல்லி பாருங்க நேரம். சீமானை பார்த்தீங்கன்னா சொல்லி பாருங்களேன். அங்கே பார்த்தா அண்ணே அண்ணே அழகிலானே அண்ணே அண்ணே எப்படி இருக்கீங்க அப்படின்றது. நாம் தமிழ் கட்சிக்காரனா போன போட்டா thambi அப்படிலாம் இல்லைங்க thambi, அப்புறம் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றுங்களே thambi அப்படின்றது. ஆனால் சீமானுடைய பேச்சை தடை செய்ய வேண்டும். சீமானுடைய பேச்சை ஏன் தடை செய்ய வேண்டும்? தெலுங்கர்களுக்கு எதிராக பேசுகிறார். எங்கடா பேசினாரு? அது சொல்றாங்க பாருங்க. அந்த கூட்டத்தில் பேசும்போது சொல்றாப்புல, இந்த முனி ஆறுமுகம் என்று சொல்லக்கூடிய நபர் தான் அந்த ஒருங்கிணைச்சிருக்காருங்கிறது தெரியுது. அதுக்கு இன்சியல் போடுவதற்கு ஒருத்தர் வந்து கூட்டு நிப்பாட்டிச்சு, இவர் தான் அந்த கட்சியோட தலைவர், தெலுங்கு முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் இவர் தான் அப்படின்னு நாத்திருக்காப்புல. சரி, முனி ஆறுமுகத்துக்கு நாம் தமிழ் கட்சி மீது எந்த வன்மம், என்ன வன்மம் தெரியல. எனக்கு தெரிஞ்சு மேலிடத்துலேருந்து அவங்க எஸ்எம்ஆன்லேருந்து எதுவும் பேமெண்ட் எதுவும் வந்துருக்கு நினைக்கிறேன். சீமானுக்கு ஏதாவது ஒரு போராட்டத்தை பண்ணுற பாருங்க ஒருங்கிணைச்சு அப்படின்னு பேமெண்ட் தான் வந்திருக்கும். அதற்கான சில வேலைகளை பார்க்குறாரு அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. சரி, இருக்கட்டும். அப்போது இந்த கூட்டத்துடைய நோக்கம் என்னன்றது நோக்கமே இல்லை. சும்மா அவர் பேமெண்ட் வாங்குறதுக்காக ஒரு யார்ட்டையும் ஏதோ வாங்கணுங்க, நல்லா தெரியுதுங்க. எங்க ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தால் 20 நிமிஷம் யாராவது நடத்துவாங்களா? முழக்கமே 30 நிமிஷம் 40 நிமிஷம் போடுவாங்க. இப்போ 20 நிமிஷம் தான் மொத்தமே அந்த ஆர்ப்பாட்டத்துடைய முழக்கம் போடுறாங்க, பேசுகிறாங்க, கிளம்பி போகிறது, அதெல்லாம் சேர்த்தாவே கிட்டத்தட்ட அடக்கமாகவே 20 நிமிஷம் தான் இருக்குது. இது நோக்கமா? கணக்காட்டுறக்காண்டி இப்படி திமுக எப்படி ஏதாவது ஒரு திட்டத்தை அறிவிச்சுட்டு கணக்காட்டுறக்காண்டி ரெண்டு ஃபோட்டோ எடுத்து போட்டுவிட்டு முடிச்சு சொல்லுவாங்களா, அந்த கதை தான் இந்த ஆர்ப்பாட்டங்களும் நடந்திருக்கு. யாரையும் நல்லா வச்சு செஞ்சிருக்காரு. எவனா மேலேருந்து கொடுக்கக்கூடிய பேமெண்ட் கொடுக்கக்கூடிய நல்லா யோசிச்சுக்கோ, உன்னைய மண்டை கழுவுறக்காண்டி உன்னை வந்து காசெல்லாம் புடுங்குறக்காண்டி நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டமாகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம் இருந்திருக்குப்பா. சரி, அதில் ஆர்ப்பாட்டத்தில் முனி ஆறுமுகம் பேசின அந்த கட்சியில் அந்த அந்த கூட்டத்தில் இருந்தவர்கள் பேசின என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதில் வந்து குறிப்பாக சொல்லணும், முக்கியமான நபர் ஒருத்தர் இருந்தார், நம்ம ஜெயக்குமார் நாயுடு. கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாங்க 2024 பாராளுமன்ற தேர்தலின் போது கூட நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தை ஒரு கட்சி கொடுத்தாங்கல்ல, எடுத்து கொடுத்தாங்கல்ல, பாரதிய பிரஜா ஐக்கியதா கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சி. அந்த கட்சியுடைய, அது தேசிய கட்சியா, அந்த கட்சியுடைய தமிழ்நாடு மாநில தலைவர்னு ஒருத்தர் இருந்தாப்புல இல்ல, ஜெயக்குமார் நாயுடு. அந்த நாயுடு இந்த ஆர்ப்பாட்டத்தை கலந்து வந்திருக்காப்புல. ஒன்று விட்றீங்க, எப்படி நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக ஒரு வேலை பண்ணோம்னா வந்து ஒன்று விடுறீங்க, எதுக்குப்பா இந்த எச்ச பொழப்பு? நீங்கள் ஏதோ கட்சி வேற ஒரு அமைப்பை வச்சுட்டு செஞ்சீங்கன்னா வேற மாதிரி போயிடும். நீங்கள் தெலுங்கு அமைப்பு, தெலுங்கு அமைப்பு, தெலுங்கு சமூக அமைப்புன்னு சொல்லிட்டு செய்யும்போது தான் தெலுங்கர்கள்லாம் பாருங்க நாம் தமிழ் கட்சிக்கு எதிராக செயல்படுறாங்க பாருங்க, தெலுங்கு அமைப்பு தலைவர்கள்லாம் பாருங்க ஒன்றா கூட்டிட்டு நாம் தமிழ் கட்சிக்கு எதிராக செயல்படுறாங்கிறத அப்படிதான் பார்க்க முடியும். மக்கள் அப்படிதான் பார்ப்பாங்க. இந்த குரூப்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கு. ஐயோ ஐயோ, அது காவி சட்டை வேற. அது சரியா ஒன்று கூடுறீங்க. சரி, அதில் முனி ஆறுமுகம் சொல்கிறாப்புல, இந்த மாதிரி தமிழ்நாட்டில் வந்து தமிழர்களுக்கு பிறகாக தெலுங்குகள் தான் அதிகமாக இருக்கும், அதனால் ஆட்சி மொழியாக தெலுங்கை இரண்டாவது மொழியாக கொண்டு வரணும், தமிழுக்கு பிறகாக நாங்கள் தெலுங்கு தான் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கிறாப்புல. அந்த கோரிக்கை பார்க்கும்போது சிரிப்பாக வருது. எப்பா நம்ம ரொம்ப நாள் சொல்லிட்டு இருக்கோம், தெலுங்கர்லாம் ஒன்று கூடி இதே போல் ஒரு கூட்டத்தை போட்டு குடிவாரி சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். முனி ஆறுமுகம் ஒருங்கிணைச்சு செய்யணும் தானேப்பா. ஏப்பா முனி, பெரிய முனி தானே நீ, அப்படியே ஒன்று கூட்டி வாங்க தெலுங்குலாம் வாங்க, குடிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும், தெலுங்குகள் தான் நீங்கள் பெரும்பான்மையாக இருக்கும் சொன்னில, நாங்கள் தாங்க தமிழ்நாடே சொல்கிறீங்களே, நாங்கள் என்ன ஒன்றுமே இல்லைங்கிறீங்களே, ஒன்று கூட்டி நடத்துங்களேன், நீங்கள் எத்தனை விழுக்காடுன்னு பார்த்துருவோம். நீங்கள் சொல்கிறத கேட்டாவது தமிழ்நாடு அரசு குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டு தான் பார்ப்போமே, நடத்துங்களேன், கூட்டத்தை நடத்துங்களேன். அதுக்கு நடத்த மாட்டாங்க. ஆனால் சொல்லிக்கிறது வெளியே உட்காந்து சொல்லிக்கிறது, நாங்கள் தான் தமிழ்நாட்டில் எத்தனை பேர், எத்தனை விழுக்காடு இருக்கும், 40 விழுக்காடு நாங்கள் தான், 60 விழுக்காடு நாங்கள் தாங்கிறது அப்போ சொல்ல மாட்டாங்க. ஆனால் பாருங்க, நாங்கள் வந்து எங்களுடைய மொழி தெலுங்கை வந்து ஆட்சி மொழி ரெண்டாம் மொழியாக மாற்றணுமா?
கம்பி கட்டுற கதை ஏதாவது சொல்ல வேண்டியதானே? தெரிஞ்சு போயிருக்கேன். இங்கே இப்போ ஏன் உண்மையை சொல்ல போனோம்னா, இங்கே தெலுங்கர்கள் சிறுபான்மை தான். தமிழ்நாட்டில் தெலுங்கர்கள் சிறுபான்மை தான். ஆனால் அதிகார மட்டத்தில் இருக்காங்க. பொருளாதார ரீதியாக பண ரீதியாக நல்லா கொஞ்சம் செல்வ செழிப்பாக இருக்காங்க. அதை நம்ம உறுதியாக சொல்ல முடியும். சிலர் தான் கொஞ்சம் கஷ்டப்படுற நிலைமை இருக்காங்க. தவிர பெரும்பான்மையாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய தமிழ் குடிகளை காட்டிலும் அதிகம் அளவிற்கு நீங்கள் பார்க்கலாம். ஒரு 10 பேர் ஒரு தெலுங்கு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் செல்வ செழிப்பாக இருக்காங்க. இல்லை என்றால் இப்படிலாம் ஆட்டம் பண்ண முடியாது. இன்னொன்று சொன்னால் அவங்க அதிகார மட்டத்தில் அதிகமாக உட்காந்துட்டாங்க. நீங்கள் திமுக ஆட்சியில் இருக்குது, திமுகவே அவங்க தான். அப்படிங்கும்போது அதெல்லாம் வரும், அந்த இதெல்லாம் வரும்ல, திமிர் பேச்சில் வரும்ல. இன்னொன்று சொல்கிறாப்புல பாருங்க, சீமான் தமிழ்நாட்டை தமிழரே ஆள வேண்டும் என்கிறார். எங்களுக்கு எப்படி அதை ஏற்றுக்க முடியும்? ஏற்றுக்க முடியாதுன்னா என்ன பண்ணலாம்? மான தமிழர்களே எல்லாரும் ஒன்று கூடி இவர்கள் பேசுவதெல்லாம் பாருங்க. தமிழ்நாட்டை தமிழரே ஆள வேண்டும் என்று நான் சீமான் அவர்கள் சொல்வது ஏதாவது தவறு இருக்கா? ஒவ்வொரு மாநிலத்திலும் நீங்கள் இந்தியாவை எடுத்துக்கோங்க, வேறு எங்கேயும் போக தேவையில்லை. இந்தியாவை எடுத்துக்கோங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்தந்த மொழிக்காரர்கள் தான் அந்த மாநிலத்தை ஆளுகிறார்கள். கேரளானா அந்த இனத்துக்கார் மலையாளிகள் தான் ஆள்றாங்க. கர்நாடகானா கன்னடர் தான் ஆள்றாரு. தெலுங்கானா யார் ஆள்றா? ஆந்திரா உங்களுக்கு தானே ஆள்றாங்க. ரெண்டு இடத்துலையும் மணவாடுகள் தானே. அப்போது அந்த இடங்களில் அந்தந்த மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் அந்த நிலத்தைச் சேர்ந்த மண்ணின் மக்கள் தான் ஆள்றாங்க. அதுபோல நம்ம போய் ஆந்திராவில் ஆளுன்னு சொல்லி கேட்கல, கர்நாடகாவில் போயிட்டு ஆட்சி கொடு நாங்கள் கேட்கல, தமிழர்கள் ஆட்சிக்கு வரணும் அப்படிலாம் சொல்லலை. தமிழ்நாட்டில் இது எங்களுடைய மண், எங்களுக்கான அங்கீகாரம் வேண்டும், ஒரு தமிழர் தாய்நாட்டை ஆள வேண்டும் என்று கேட்பது என்ன தவறு இருக்கு? அது எப்படி கேட்கலாம்? அதெல்லாம் கேட்கக்கூடாதுல அப்படின்னு சொல்லி சீமான் இனவாதம் பேசுகிறார்னு சொல்லி இவங்க பேசுறாங்க. யாரு? சீமான் இனவாதம் பேசுகிறார். இப்படிக்கு தெலுங்கு முன்னேற்ற கழகம். இப்போ நீங்க பேசுறது என்னப்பா, என்னவாதம்? பக்கவாதமா? தெலுங்கு மக்களுக்கு ஒன்னா, தெலுங்கு மக்களுக்கு ஒன்னா, தெலுங்கு எப்ப எல்லாம் பேசுறதெல்லாம் நீ தான் போய் எல்லாம் வச்சுட்டு இருக்க. நாம் தமிழர் கட்சியை தடை செய்ய வேண்டும் என்று சொல்வது நீ தான். இது பேர் தான் இனவாதம். ஒரு தமிழ் தேசிய இனத்திற்கான ஒரு அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியை தடை செய்யணும்னு சொல்றிய, நீ தான் இனவாதம் பேசுற. பாருங்களேன், நாம் தமிழர் கட்சி தடை செய்யணுமா? தமிழ்நாட்டில் வந்து ஒரு தமிழ் தேசிய கட்சியை ஒரு தெலுங்கர் தொடர்ச்சியா, இவர் இப்போ இல்லை, தொடர்ச்சியாக வன்மம் கிட்டே இருக்காரு. சமீபத்தில் கூட saattai சேனலுக்கு வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் சொல்றாப்புல, இந்த மாதிரி சீமான் வந்து சொல்லியிருக்காரு, ஒரு குறிப்பிட்ட வருடம் 10 வருடத்திற்கு இங்கே இருக்கக்கூடியவங்க, 10 வருடமாக தொடர்ச்சியாக இங்கே இருக்கக்கூடியவங்களாம் தமிழர் என்று சீமான் சொல்லியிருக்கார், அதுக்கு ஆதாரம் என்ன இருக்குது அப்படின்னு ஒரு ஓலா விடுறாரு. எதுக்குங்க ஓலா விடுறீங்க? வாயில வர்றதுலாம் ஓலா தானா? ஓலா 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 எங்கே சொன்னாரு? யோ மகனா, ஏதோ கனவு எதுவும் கண்டியா நீ? சொல்லாததெல்லாம் சொன்னாதான் சொல்லிட்டு இருக்க. தண்ணி நீ போட்டிருக்கியாப்பா அப்படிதான் கேட்க தோணும். தண்ணி நீ போட்டிருக்கியா? தண்ணி நீ போட்டு பேட்டி கொடுக்குறியா? எங்கே சொன்னாரு? 10 வருஷமா இங்கே இருக்கக்கூடியவங்களாம் என்ன வீட்டு வாடகைக்கு வந்திருக்காரா? 10 வருஷமா ஒரு வீட்டில் வாடகைக்கு இருந்தால் அந்த வீடு அவங்களுக்கே சொந்தங்கிற மாதிரி என்னையா ஷோ, கொடுமையில கொடுமையா இருக்கு. இவங்களை பாருங்க, வடவர்களை எதிர்ப்போம். யாரு? இங்க இருக்கிற தெலுங்கு அமைப்புகள் பலர் சொல்லுவாங்க, வட இந்தியர்கள் வந்து அவங்க ஆயிரம் தான் அவங்களுக்கு வந்து இங்கே குடியுரிமைலாம் கொடுக்கக்கூடாதுங்க, வராங்க வேலை பார்க்குறாங்க போயிடணும், அவங்க எப்படி இந்த மண்ணை சேர்ந்தவராக இருப்பாங்க? வடவர் ஆதிக்கத்தை எதிர்ப்போம், வடவர் ஆதிக்கத்தை எதிர்ப்போம். சரி, பிராமண ஆதிக்கத்தை எதிர்ப்போம். பிராமணர்கள் வந்து நம்ம வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த அந்த இது கொண்டு வந்துட்டாங்க, அதிகார மட்டத்துக்கு அவங்க போயிட்டாங்க, அவங்களுடைய ஆதிக்கம் அதிகமாகிடுச்சு எல்லா இடத்துலையும். அதனால பிராமண ஆதிக்கத்தை எதிர்ப்போம் சொல்றீங்கடா திராவிடம் பேசக்கூடியவங்களாம். அதான் நாங்களும் சொல்கிறோம், இது எங்கள் மண்ணு பாஸ். திராவிடன் கிளம்பு, ஆரியனு கிளம்பு, எல்லாரும் கிளம்பு, ஆதிக்கத்திலிருந்து கிளம்பு. உடனே நாட்டோட கிளம்பு சொல்லலை, ஓடி போயிருன்னு சொல்லப்பா, ஆதிக்கத்திலிருந்து இறங்கு. தமிழ்நாட்டில் தமிழர்கள் தான் ஆதிக்கத்தில் இருக்க வேண்டும். நீங்கள் எங்கே வேணா போயிரு, உங்களுடைய பகுதியில் இருந்துக்கோங்க, வாழ வேணாம் ஓடிப்போ அப்படின்னு சொல்லப்பா. வெட்டி போட்டுருவாங்க, வெட்டி வெட்டி பறப்பாங்க. இந்த கும்பல் இருக்கே எச்ச வேலை பார்க்கும், யாரை துரத்தி ஓடி போயிரு அப்படின்னு சொல்லலை. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் மக்களோடு மண்ணோடு சேர்ந்து எங்களோட ஒன்றிணைஞ்சு நீங்கள் வாழலாம். அதிகாரத்தில் தான் போயிருப்போம், அது தமிழர்கள் நீங்கள் அங்கே கீழே தான் இருக்கணும்னு சொல்றது இல்லடா. இதாண்டா எச்ச பொழப்பு, இதாண்டா எச்சத்தனம், இதான் எச்சத்தனம். நீ என் மண்டையை கழுவி காசை வாங்கி தான் இந்த கூட்டத்தை நடத்திருக்க தெரியுது. அவன் இன்னும் பெருசாக நாங்கள் பண்ணுறேன் பாருங்க, சீமானுக்கு ஏதாவது தொடர்ச்சி நான் பண்ணுறேன் பாருங்கன்னு சொல்லி சிட்டே போகிறாங்கிறது நல்லா தெரியுது, என்னால் புரிஞ்சுக்க முடியுது. தேவைப்பட்டால் இனி வரக்கூடிய காலத்தில் யார் என்ன என்பதை கூட நம்ம வெளியிடுவோம். தெரியாதா நீ எந்த மாதிரியான வேலையெல்லாம் பார்ப்பங்கிறது தெரியாதாப்பா?